Hi friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்காக திமுகவோட வேட்பாளர்களுக்கான நேர்காணல் வந்து சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள அண்ணா அறிவாலயத்தில் வந்து நடந்துச்சு. இது வந்து திமுக தலைவர் Stalin, பொருளாளர் துரைமுருகன், TR Balu இவங்களோட தலைமையில வந்து நடந்துச்சு. இதுல 1050 வேட்பாளர்கள் வந்து கலந்து கொண்டாங்க. இதுல அனைத்து தொகுதி வேட்பாளர்களுக்கிடையும் தொகுதி பத்தின கேள்விகள் வந்து கேட்கப்பட்டுச்சான். அதை பொறுத்து தான் அவங்களுக்கு எந்தெந்த தொகுதி அப்படின்றத பத்தி முடிவு பண்ணாங்க அப்படின்ற செய்தி வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனா திமுக தலைவர் Stalin அறிவிப்பதற்குள்ளேயே பார்த்தீங்க அப்படின்னா திமுகவோட இறுதி வேட்பாளர் பட்டியல் வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. இது வந்து திமுக தலைவர் Stalin ஓட மருமகன் சபரீசன் லேப்டாப்ல இருந்து அண்ணா அறிவாலய ஊழியர் ஒருவர் வெளியிட்டதாக திமுக முக்கிய நிர்வாகிகள் ஒருவர் வந்து சொல்றாங்க. இது வந்து திமுக தலைமையிடையே ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே போல இது பத்தி கேட்டதுக்கு திமுக முக்கிய நிர்வாகி ஒருவர் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, வேட்பாளர்கள் நேர்காணல்லாம் எல்லா கட்சிகளும் நடத்துற மாதிரி ஒரு கண் துடைப்பு நாடகம் தான், நாங்க ஏற்கனவே இறுதி வேட்பாளர் பட்டியலாம் வந்து தயார் செஞ்சு வச்சுட்டோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதுல வெளிவந்திருக்கிற வேட்பாளர் பட்டியலில் இருக்கிறபடி பாத்தீங்க அப்படின்னா வடசென்னை தொகுதி வந்து கலாநிதி வீராசாமி வந்து போட்டியிட போறாங்க. இவங்க வந்து ஆற்காடு வீராசாமியோட மகன். அதே போல மத்திய சென்னையில பாத்தீங்க அப்படின்னா தயாநிதி மாறன், தென் சென்னை வந்து தமிழச்சி தங்கபாண்டியன். இவங்க வந்து திமுகவோட முன்னாள் அமைச்சர் தங்கம் தென்னரசுவோட சகோதரி ஆவாங்க. அதே போல வேலூர் தொகுதியில வந்து கதிர் ஆனந்த் வந்து போட்டியிட போறாங்க. இவர் வந்து திமுக பொருளாளர் துரைமுருகனோட மகன். திருவண்ணாமலை தொகுதியில வந்து கம்பன் போட்டிடுறாங்க. இவங்க வந்து திமுகவோட முன்னாள் அமைச்சர் ஏவா வேலுவோட மகன். அதே போல கரூர் தொகுதியில பாத்தீங்க அப்படின்னா சின்னசாமி வந்து போட்டியிட போறாங்க. தூத்துக்குடி தொகுதியில கனிமொழி வந்து போட்டிடுறாங்க. தூத்துக்குடி பகுதியில வன்னியர் சமுதாய வாக்குகள் வந்து அதிகமா இருக்கிறதுனால வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்த கனிமொழியை வந்து அந்த இடத்துல நிப்பாட்டி அந்த வாக்கெல்லாம் கவர் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு கணக்குல வந்து நிப்பாட்டியிருக்காங்களாம். அதே போல தஞ்சாவூர் தொகுதியில வந்து பழனி மாணிக்கம் வந்து நிப்பாட்டப்பட்டிருக்காங்க. அரக்கோணம் தொகுதி ஜெகத் ரட்சசன், கிருஷ்ணகிரி தொகுதி சுகாவனம். இவங்க வந்து பார்க்கூர் தொகுதியில ஜெயலலிதாவை எதிர்த்து நின்று அவங்கள தோற்கடிச்சவங்க தான் சுகாவனம். அதே போல தருமபுரி தொகுதியில வழக்கறிஞர் தாமரை செல்வாங்க. இவர் வந்து வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவர். நீலகிரி தொகுதியில வந்து ஆ ராசா நிக்கிறாங்க. கோவை தொகுதியில பாரி மைந்தன், கள்ளக்குறிச்சியில பொன் கௌதம் சிகாமணி, இவன் வந்து பொன்முடியோட மகன். திருவாரூர் தொகுதி வந்து கா சுந்தரம், திருப்பெரும்புதூர் TR Balu, Mayiladuthurai Rasaprabhu, Sivaganga Sengai Maran, Dindigul கா விஜயன். இந்தந்த தொகுதிகள்லாம் வந்து திமுக வேட்பாளர்கள் வந்து போட்டியிட போறாங்களாம். அவங்களோட பெயர் பட்டியல் வந்து வெளியிடப்பட்டிருக்கு. ஆனா இந்த இறுதி பெயர் பட்டியலை யார் சபரீசன் லேப்டாப்ல இருந்து திமுகவோட தலைமை அனுமதி இல்லாம வெளியிட்டாங்க அப்படிங்கிற குழப்பத்துல வந்து திமுக இருக்காங்க. இது வந்து திமுக கழகத்துல ஒரு பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.